இப்போ பொதுவாக நம்ம வந்து மனம் மனம்னுட்டு சொல்லி மனசை ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி மனசை பற்றி சொல்லி ரெஃபர் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் சாஸ்திரங்கள் வந்து இந்த மனசுக்கு வேற ஒரு பேர் கொடுக்குது. அந்த கரணம்னுட்டு சொல்லி அதுக்கு ஒரு பேர் கொடுக்குது. புறக்கருவி, இப்போ நம்ம வந்து கை கால் இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் வந்து புறக்கருவி, அகக்கருவின்னுட்டு சொல்கிறது தான் வந்து அந்த கரணம். புறக்கரணம் அகக்கரணம்ங்கிற மாதிரி அந்த கரணம் அகக்கரணம். அந்த அந்த கரணத்தை வந்து நாலாக பிரிக்குது. அந்த நாலாக பிரிக்கும் பொழுது தான் அதில் வந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு நாலாக பிரிக்குது. இந்த நாலும் சேர்ந்தது மொத்தத்தில் வந்து அந்த கரணம்னு சொல்கிறது. அதாவது டோட்டல் மைண்டுன்னுட்டு வச்சுக்கலாம், முழு மனம்னுட்டு வச்சுக்கிடலாம். மனம்ங்கிறது அந்த நாலில் ஒரு பகுதி. ஆனால் எல்லாம் சேர்ந்தது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் சேர்ந்த ஒரு மொத்த தொகுப்புக்கு வந்து முழு மனம் அல்லது டோட்டல் மைண்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த நாலும் சேர்ந்தது வந்து பவர்ஃபுல்லானது. அதில் வந்து இந்த மனம்ங்கிறது வந்து நாலில் ஒரு பகுதி தான். அது வந்து நாலில் ஒரு பகுதி தான் அதுக்கு பவர் இருக்கும். இப்போ இந்த முழு மனம்னா என்ன, மொத்தமாக சேர்ந்த முழு மனம்னா என்ன, இந்த ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய மனம்னா என்னங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இப்போ நான் ஜெனரலாக பொதுவாக வந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னங்கிறது நிறையா பேருக்கு அது புரிஞ்சிருக்காது. இப்போ உதாரணமாக நாம் ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறோம். நமக்கு லீவ் அதிகமாக கிடைக்காது. எப்போவாவது ஒரு நாள் ஃபெஸ்டிவல் ஏதாவது ஹாலிடேஸு, பொங்கல், தீபாவளி அப்படி ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ் வரும். அப்போ அந்த நேரத்தில் வந்து ஒரு 2-3 நாள் லீவுகள் சேர்ந்து கிடைக்கும். அப்போ ஒரு தடவை நமக்கு வந்து சனி ஞாயிறு எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு 9 நாள் லீவு கிடைக்குது. அப்போ நமக்கு அந்த மாதிரி ரேராக தான் கிடைக்கிறதுனால அந்த 9 நாள் லீவை என்ன பண்ணலாம்னுட்டு நம்ம யோசிக்கிறோம். அப்போ நமக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு டூர் போகலாம், ஃபேமிலியோட ஒரு டூர் போகலான்ற மாதிரி ஒரு எண்ணம் வருது. நம்ம மனசு என்ன சொல்லுன்னு சொன்னால் வேறு சில ஐடியா சொல்லுது. இல்லை, நம்ம டூர் போகிறதுக்கு பதிலாக நம்முடைய கிராமத்துக்கு போகலாம், கிராமத்தில் நம்முடைய பழைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பார்க்காமலே இருக்கிறோம். இந்த டைமில் அங்கே போய் பழைய உறவினர்களையும் சந்திக்க வேண்டியிருக்கு, அங்கே போகலான்னுட்டு சொல்லி மனதினுடைய இன்னொரு பகுதி ஒரு ஆலோசனை சொல்லுது. அதோடு நிற்காமல் மூணாவது இன்னொரு ஆலோசனை சொல்லுது. நமக்கு இந்த வீட்டில் கொஞ்சம் ரிப்பேர் வேலை இருக்குது, ரிப்பேர் வேலையை அப்படி பெண்டிங் வச்சுக்கிட்டே இருக்கிறோம், இந்த லீவை பயன்படுத்தி கொஞ்சம் ரிப்பேர் பார்க்கலாம்ங்கிற மாதிரி ஒரு மூணாவது ஆலோசனை சொல்லுது. இப்படி வந்து பல ஆலோசனைகள் வழங்குறதுக்கு பேர் தான் அந்த மனசுன்னு சொல்கிறது. அது ஒரே ஒரு சஜஷனோட நிற்கிறது இல்லை. இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லி நிறைய சஜஷனை கொடுக்குறது, அதுக்கு பேர் தான் மனம்னு சொல்லி சொல்கிறது. அதனால தான் மனம் ஒரு குரங்குன்னுட்டு கூட சொல்லுவாங்க. அது அங்கே நேரத்துக்கு ஒன்றா தம்பி ஜம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாம் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் மனசு என்ன ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கோம் சொல்லி அது எப்போவுமே அப்படி ட்ராவலில் தான் இருக்கும். அதுக்கு பேர் தான் மனசுன்னு சொல்கிறது.
புத்தின்னா என்னது? இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் காலையில் ஆஃபீஸுக்கு கிளம்புறீங்க. வழக்கமாக போகிற பாதையில் இப்போ கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரெயின்லேயோ அல்லது பஸ்ஸை பிடிச்சா போகணும். நீங்கள் அது வரைக்கும் நடந்து தான் போகணும். ஒரு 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 அரை கிலோமீட்டர் நீங்கள் நடந்து தான் போகணும். நீங்கள் வழக்கமாக போகிற பாதையில் நடந்து போகிறீங்க. அப்போ உங்களுக்கு முன்னால் ஒரு 500 மீட்டருக்கு அங்கே கும்பலாக ஆட்கள் உட்கார்ந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. வழக்கமாக அப்படி நிற்க மாட்டாங்க. அன்னைக்கு கொஞ்சம் விசேஷமாக கொஞ்சம் ஆட்கள் கூடியிருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால், விசேஷமாக அப்படி இருக்கிறாங்களே, என்ன காரணம், கிட்ட போய் பார்க்கலாமான்னுட்டு ஒரு எண்ணம் தோணுது. அதே மனசு என்னொன்னு சொல்லுது, அந்த ஆட்களை பார்த்தா அவ்வளோ நல்லவங்களா தெரில, கொஞ்சம் விவகாரம் பிடிச்சவங்க மாதிரி தருது. அப்போ அங்கே நல்ல நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு மோசமான நிகழ்ச்சி ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம தேவையில்லாமல் அங்கே போய் வம்ப விலைக்கு வாங்கிடக்கூடாது, பேசாமல் நம்ம வேறு பாதையாக போயிடுவோம் சொல்லி மனசு இன்னொரு சஜஷன் சொல்லுது. இப்போ ரெண்டு சஜஷன் சொல்லுது. ஒன்று அந்த கூட்டத்தை நோக்கி போக சொல்லுது, இன்னொன்று அதை விலகி போக சொல்லுது. இப்போ ரெண்டுமே ஆப்போசிட்டாக, ஒன்று அதை நோக்கி போகிறது, ஒன்று மாறி போகிறது. இப்போ இந்த ரெண்டில் எதையாவது ஒன்றை தான் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். அந்த தேர்ந்தெடுக்கிற பகுதி தான் வந்து புத்தின்னு சொல்கிறது. புத்தி தான் முடிவெடுக்கணும். அது எதை செலக்ட் பண்ணுறதுங்கிற முடிவை புத்தி தான் எடுக்கணும். அப்போ அந்த புத்தி வந்து சப்போஸ் இப்போ வந்து நம்ம அந்த கூட்டத்தை நோக்கி போகணுன்னுட்டு ஒரு முடிவு எடுக்கலாம். அந்த கூட்டத்தை நோக்கி போகணுன்னு சொல்லி நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு என்ன எமோஷன் இருந்தால் இந்த கூட்டத்தை நோக்கி போவீங்க? ஒரு ஆர்வம். ஒரு ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த கூட்டத்தை நோக்கி போவீங்க. அப்போ அந்த ஆர்வத்தை கிரியேட் பண்ணுறது தான் வந்து சித்தம்னு சொல்கிறது. சித்தங்கிறது நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்ட். நீங்கள் என்ன புத்தி வந்து என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவு எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த முடிவை செயல்படுத்துறதுக்கான எமோஷனை கொடுக்கறது வந்து சித்தம். இப்போ நம்ம வந்து அந்த இடத்த நோக்கி போகலான்னு நினைக்கும் பொழுது ஒரு ஆர்வங்கிற ஒரு எமோஷனை நம்ம சித்தம் கொடுத்துருது. சப்போஸ் இப்போ நீங்கள் அதை விட்டு விலகி போகணுன்னு நினைக்கிறீங்க, ஒரு முடிவு எடுக்கிறீங்க. அந்த புத்தி வந்து ரெண்டாவது முடிவு எடுக்குது, இல்லை அந்த பக்கத்தில் போக வேண்டாம் விலகி போகலாம் முடிவு எடுக்கிறீங்க. அப்போ இந்த விலகி போகிறதுக்கு என்ன எமோஷன் இருந்தால் நீங்கள் விலகி போவீங்க? அப்போ அந்த இதை பார்த்தா ஒரு அவர்ஷன், ஒரு பயம், ஒரு டென்ஷன், ஏதாவது ஒரு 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 ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு ஃபீலிங், இப்படி ஏதாவது ஒன்று வந்துன்னா இந்த பக்கத்தில் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஒரு ஆர்வம் வந்துன்னா அதை நோக்கி போவீங்க. இந்த மாதிரி அதை நெக்லெக்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு எமோஷன் வந்தால் நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க. அப்போ நெக்லெக்ட் பண்ணுறதுக்கான எமோஷனை க்ரியேட் பண்ணுறது தான் அப்போ அது அதனுடைய இந்த சித்தத்தினுடைய வேலை.
இப்போ அகங்காரம்னா என்ன? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். அந்த சித்தம் என்னென்ன எமோஷனை கிரியேட் பண்ணுதோ அந்த எமோஷனுக்கு பேர் தான் அகங்காரம். பயங்கிறது அகங்காரம், வருத்தங்கிறது அகங்காரம். என்னென்ன எமோஷன் நமக்கு வருதோ அந்த எமோஷனுக்கு வந்து சாஸ்திர ரீதியான பேர் வந்து அகங்காரம். ஏன்னு சொல்லி சொன்னால், நான்கிற உணர்வு நமக்கு இருக்கும் பொழுது நமக்கு அங்கே ஏதோ ஒரு எமோஷன் இருக்குன்னு அர்த்தம். எந்த எமோஷனுமே இல்லைன்னா நான்கிற உணர்வே இருக்காது. அதனால் நான்கிற உணர்வையும் உங்கள் எமோஷனையும் பிரிக்கவே முடியாது. அப்போ உங்களுக்கு அது நான்கிற உணர்வு தெரியணும்னாலே அங்கே ஒரு ஏதோ எமோஷன் இருக்குன்னு அர்த்தம். அது ஒரு சைலண்ட் எமோஷனாக கூட இருக்கலாம். அது ஏதாவது ஒரு எமோஷன் இருந்துகிட்டு இருக்குது. அந்த எமோஷன் தான் உங்களை நான்கிட்ட ஐடென்டிஃபை பண்ணிகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஒரு 4 விதமான அம்சம் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நாலும் சேர்ந்த டோட்டாலிட்டி தான் வந்து டோட்டல் மைண்டுங்கிறது பேர்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.